Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று மூன்று. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் நம்மை தப்புவிக்கிறவராயிருக்கிறார். அவர் சொன்னதை செய்து முடிக்கிறவர். அவர் மனமாற ஒரு மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு சத்ருவினால் வருகிற எல்லா கண்ணியிலிருந்தும் நம்மை விடுவிக்கிறார். The deliverance of God is very personal. நீதிமான் கூப்பிடுகிற பொழுது தேவன் அவருடைய கூக்குரலை கேட்டு விடுவிக்கிறார் என்று சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினேழு நாம் வாசிக்கிறோம். பிசாசினால் கொண்டு வரப்படுகிற எல்லா தீங்கிலிருந்தும் தேவன் நம்மை விடுவித்து தம்முடைய ராஜ்யத்திலே சேர்க்கிறவர் என்று வாசிக்கிறோம். இருளின் அதிகாரத்திலிருந்து தேவன் நம்மை தப்புவித்திருக்கிறார். God is the active agent, not a distant observer. Hallelujah. He reaches into our situation. நம்முடைய நிலைமையிலே தேவன் நமக்கு சமீபமாய் அவர் இறங்கி வருகிறார். ஆவிக்குரியதாக இருக்கட்டும், சரீர பிரகாரமானதாக இருக்கட்டும், உணர்வு பூர்வமாய் மனது சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், தேவன் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். இந்த கண்ணி என்று சொல்லுகிற பொழுது புறாக்களை எல்லாம் பறவைகளை எல்லாம் வலைகளை விரித்து தந்திரமாய் பிடிக்கிறதை போல பிசாசு இன்றைக்கு நமக்கும் கண்ணிகளை வைக்கிறான். சோதனை வைத்து விழ பார்க்க வைக்கிறான். யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி அவன் வகை தேடிய அலைகிறான். வேதத்திலே வாசிக்கிறோம், சத்துருனுடைய அவனுடைய தந்திரங்கள் பயங்கரமாய் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் நூத்தி நாற்பது ஐந்திலே அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள், வழி ஓரத்திலே வலை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள் என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு சத்துருவினால் நமக்கு வைக்கப்படுகிற எல்லா கண்ணியிலிருந்தும் நசரேயனாகிய இயேசு உங்களை முற்றிலும் தப்புவித்து விடுதலையாக்கி இருக்கிறார்.
வியாதி, கொள்ளை நோய்கள், பயங்கரம், எல்லாவித கொள்ளை நோய்கள் எவ்விதமானவைகள் கொடியவைகளாய் இருந்தாலும் தேவன் உன்னை தப்புவித்திருக்கிறார். சத்துருடைய எல்லா கண்ணிக்கும் உன்னை விடுதலை ஆக்கியிருக்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு எட்டிலே வாசிக்கிறோம், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்திலே உள்ளது என்று சொல்லி, அதே வசனத்திலே அதே அதிகாரத்திலே சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு ஏழிலே வாசிக்கிற பொழுது, வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவி போல நம்முடைய ஆத்மா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் இரத்தத்தினால். அந்த கண்ணி தெரித்தது, கண்ணிகள் உடைக்கப்பட்டது, கண்ணியின் கயிறுகளை இயேசு அறுத்து போட்டார். நாம் தப்பித்து பிழைத்திருக்கிறோம். நன்றி அறிந்துள்ளவர்களாய் நாம் இருப்போம். Let us praise and give thanks to the Lord because God destroyed every traps and the tricks of the devil. Hallelujah. தேவனுக்கு நாம் துதி ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுப்போம். நாம் செபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, எங்களுடைய ஆத்துமாவை தப்புவித்து பிசாசினுடைய கண்ணிகளுக்கும் தந்திரங்களுக்கும் விடுதலை ஆக்கின உம்முடைய நாமத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களை வேலியடைத்து பாதுகாத்து வழி நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். கொள்ளை நோய்க்கும் பாவங்கள், உலகம், இச்சைகள், தந்திரங்கள் எல்லாவற்றிலிருந்து நீர் எங்களை தப்புவித்து ஜெயமான ஒரு வாழ்க்கை வாழ உம்முடைய சமூகம், உம்முடைய அபிஷேக வல்லமை வார்த்தை எங்களுக்குள்ளே பலன் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நாளிலே உம்முடைய அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.